அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி.
அனைவருக்கும் வணக்கம். பண்ருட்டியுடைய சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவருமான திரு வேல்முருகன் அவர்களை சட்டசபையில வைத்தே அதிக பிரசங்கித்தனமா பேசாதீங்க, வேல்முருகன் பேசின பேச்சை அவை குறிப்பிலிருந்து நீக்குங்கள், வேல்முருகன் மீது சபாநாயகர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கார். அதே போல தமிழ்நாட்டுடைய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வேல்முருகனை ஒருமையில ரொம்ப தரக்குறைவாக பேசியிருக்காரு. சபாநாயகரும் இவர் உதயசூரியன் சின்னத்திலிருந்து ஜெயிச்சதுனாலேயே அவரை வந்து இலக்காரமா பார்க்கறது, கடைசியில் உட்கார வைக்கிறது, அவர் ரொம்ப வந்து மனசு புண்படும்படி பேசியிருக்காருன்னு சொல்லி வேல்முருகன் ஆதங்கப்பட்டு கொதித்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இது வேல்முருகனுடைய தம்பிகள் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்ந்த அந்த பிஞ்சுகள் மனசுல நஞ்ச விதைச்ச மாதிரி இருந்திருக்குது. உண்மையிலே வேல்முருகன் என்ன பேசினாரு, இந்த டிபேட் எப்படி நடந்துச்சு, ஏன் அதிக பிரசித்தனமா பேசாத அப்படின்னு சொன்னாரு அப்படிங்கிறத அந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
திமுகவுடைய கூட்டணி கட்சியில வேல்முருகன் அவர்கள் இருந்தாலும், உதயசூரியன் சின்னத்துல போட்டி போட்டு வென்றிருந்தாலும், திமுகவின் தயவுனால திமுக கொடுத்து வென்றிருந்தாலும் கூட வேல்முருகன் அவர்கள் கடந்த நான்காண்டு காலமாக சட்டசபையில பல்வேறு கேள்விகளை எழுப்பிட்டு இருந்தார். அதுல குறிப்பா வேல்முருகன் வந்து சட்டசபைக்குள்ள பேசும்போது நல்லா பேசுறாரு, வெளியே போனா வேறு விதமா பேசுறாருன்னு சொல்லி சபாநாயகரே வேல்முருகனை பார்த்து பேசினாரு. ஆனா இன்னைக்கு டிபேட்டு வேற மாதிரி நடந்திருக்குது. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு கொடுத்து பாமகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா ஜி கே மணி அவர்கள் விவாதத்தை தொடங்கி வைக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் உண்மையான சமூக நீதியும் இடஒதுக்கீடும் தெரியும். மா மத்திய மத்திய மாநில அரசு ஏன் நீங்க மத்திய அரசை கை காட்டுறீங்க, மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம்ல அப்படின்னு அவர் கேட்க, அதற்கு அமைச்சர் மெய்யநாதன் பதில் சொல்றாரு. இல்ல இல்ல, சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் நடத்த முடியாது. எப்படி வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்துக்கிற அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கோ அதே போலதான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிற அதிகாரமும் மத்திய அரசு தான் இருக்கு அப்படின்னு மெய்யநாதன் சொல்றாரு. அதற்கு பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், இல்ல மாநில அரசே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தலாம், அதுக்கான அதிகாரம் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. இப்போ வேல்முருகன் அவர்கள் அவருடைய நேரம் வரும்போது அவர் எந்திரிச்சு சொல்றாரு, சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்தலாம்னு சொல்றீங்க, தெலுங்கானாவில் மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திருக்காங்க, உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ தடை பண்ணா அதை அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல நீங்க எண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. உண்மையிலேயே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இன்னைக்கு தமிழர்களுக்கு தலையாய பிரச்சனையா இருப்பது சாதிவாரி கணக்கெடுப்பு. கல்வியில, பொருளாதாரத்துல, வேலை வாய்ப்புல தமிழர்கள் வந்து பின்னோக்கி தள்ளப்பட்டிருக்காங்க. தமிழர்களுக்கு தர வேண்டிய இட ஒதுக்கீடுகள், தமிழருக்கு வர வேண்டிய படிப்பு, கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, அரசியல்ல இது எல்லாமே பிற மொழியாளர்களுக்கு, தமிழர் அல்லாதவர்களுக்கு போயிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு அடிப்படையில் பாமக ஒரு பக்கம் போராடுது. நாம் தமிழர் கட்சி முதுகுளத்தூர், மதுரை, சென்னை, இப்பொழுது திருப்போரூர் இருந்து தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. பல்வேறு தலைவர்கள், எல்லா தமிழ் தலைவர்களுமே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும், குடிவாரி கணக்கெடுப்பு வேணும், அதுதான் உண்மையான சமூக நீதியாக இருக்க முடியும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் விதமாக தான் ஜி கே மணி அவர்களை ஆரம்பிச்சு வைக்க வேல்முருகன் அதுக்கு கூடுதலாக வலு சேர்த்திருக்காரு. வேல்முருகன் பேசினதுல எந்த மாற்று கருத்து முடியாது, அவர் பேசுனது நூறு விழுக்காடு சரி. உண்மையிலே அதை தெளிவான கேள்வி வச்சிருக்காரு. தெலுங்கானா எடுத்திருக்காங்க, பீகார் எடுத்திருக்காங்க, ஜார்க்கண்ட் எடுத்திருக்காங்க, உங்களுக்கு மட்டும் என்ன எடுக்க வலிக்குது அப்படிங்கிறதான் வேல்முருகன் பேச வந்த செய்தி.
சபாஸ் மாமா, சபாஸ்.
இதற்கு அமைச்சர் சிவசங்கர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தொடர்ந்து மத்திய அரசு மாநில அரசு கூட உரிமைகளை பறிச்சுட்டே இருக்கு. இந்த சாதி வாரி கணக்கெடுப்பை, இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை மத்திய அரசு எடுத்தால் தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாலை தூக்கி மாநில அரசு எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, அதிகாரம் உனக்கு இருக்கா இல்லையா, உனக்கு நோக்கம் இருக்கா இல்லையா, அதான் கேள்வி. மாநில அரசு எடுத்துக்கிட்டோம், எடுத்துக்கிட்டோம் இல்லையா, நீ என்ன பண்ண போற? ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர், ஒரு கிராம நிர்வாக அதிகாரி, அதே போல வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், இவர் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களை கணக்கெடுக்கலாம். ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அந்த ஊராட்சி இருக்கிற மக்களை சாதி வாரியா கணக்கெடுத்து அதை பட்டியல் எடுத்து அனுப்ப முடியும் மாவட்ட ஆட்சியருக்கு. அந்த அதிகாரம் அவருக்கு இருக்கு. ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு இருக்கும்போது ஒரு முதலமைச்சர் கிடையாதா? அதைத்தான் வாதமாக கேட்டிருக்காங்க. அதே போல வேல்முருகன் எழுப்பி இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா,
என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
பாடும், பாடி தொலையும்.
தமிழ்நாட்டில் அரசு வேலைக்கு தமிழ் மட்டுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்க பிற மொழியாளராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க வேலையில சேர்ந்துட்டு குறிப்பாக group one, group two, group three, group four இதெல்லாம் எழுதிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு வருஷத்துல நீங்க வேற ஒரு தமிழ் கற்று கத்துக்கிட்டா போதும் அப்படின்னு அரசாணை கொண்டு வந்தாங்க. இந்த அரசாணைப்படி பீகார்காரன், வடநாட்டுக்காரன், ஆந்திராக்காரன், கர்நாடகாரன் எல்லாம் தமிழ்நாட்டில் வேலைக்கு வந்துடுறான். இப்போ என்னுடைய தாசில்தாரா வேற ஒருத்தன் வந்து உட்கார்ந்தா நான் என்ன பண்ண முடியும், பிற மொழியாளா வந்து நான் எப்படி உட்கார முடியும் அப்படிங்கிறத கேட்கறதுக்கு வந்திருக்காரு வேல்முருகன். அதை முழுசா கேட்கல, அதை கேட்க வந்திருக்காரு. ஏற்கனவே கேள்வி கேட்டீங்க, திருப்பிலாம் கேட்க முடியாது, ஏற்கனவே நாலு கேள்வி கொடுத்தாச்சு, திருப்பி திருப்பி கொடுக்க முடியாது, இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சபாநாயகர் சொல்ல, அதற்கு அமைச்சர் சேகர்பாபு எந்திரிச்சு வேல்முருகன் அவர்களை இழிவுபடுத்தும்படி ஒருமையில பேசியிருக்காரு.
ஒரு சட்டசபையில ஒரு மூணு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், திமுக கட்சியில கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர், உதயசூரியன் சின்னத்துல போட்டி போட்டாரு, உங்ககிட்ட வந்து செலவுக்கு காசு வாங்கிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவரை கேவலப்படுத்தி பேசுவீங்களா? அவரை அசிங்கப்படுத்தி பேசுவீங்களா? அவர் பேசியது தமிழ் மொழிக்காக, அவர் பேசியது தமிழர்களுக்காக. சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்தும் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுக்கணும், தமிழ் வழியில கத்தவனுக்கும் தமிழை தாய்மொழியாக கொண்டவனுக்கும் அரசு வேலையில முன்னுரிமை கொடுக்கணும்னு சொன்னதற்காக வேல்முருகனை ஒருமையில சேகர்பாபு பேசியிருக்கார் என்பது வேல்முருகனுடைய குற்றச்சாட்டு. அதாவது தமிழை பத்தி பேசின உடனே சேகர்பாபுக்கு கோபம் வருதுன்னு சொல்லி வேல்முருகன் சொல்றாரு. தமிழை பத்தி பேசுனா சேகர்பாபு ஏன் கோபம் வருது? ஏன்னா சேகர்பாபு பிறப்பால மணவாடு.
இதை சொன்னா சேகர் பாபு எழுந்து கத்துறாரு. எதுக்கு எதுக்கு தான் நீனே எழுந்து பேசுற? நான் கேட்கறேன், அங்க யாருக்கும் வராத கோபம் ஏன் சேகர் பாபு வருது? என் தாய்மொழியை குறித்து நான் பேசுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை உங்களுக்கு சேகர் பாபு அவர்களே? என்ன பிரச்சனை?
அதிமுக ஆட்சி காலத்துல தான் இந்த அரசாணை கொண்டு வரப்பட்டுச்சு. அதாவது வேல்முருகன் எப்படி சார்ஜ் பண்ணிருக்காரு அப்படின்னா, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் நீங்க நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விவசாயிகளுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நல்லாட்சி கொடுத்துட்டு இருக்கீங்க, பாலம் கட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க, நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க வந்து காங்கிரீட் போட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க, நீங்க தொண்டு பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. கூடுதலாக நீங்க வந்து இதையும் கவனிக்கணும். அவர் முதலமைச்சரை எந்த இடத்தையும் விட்டு கொடுக்கல, திமுக ஆட்சி விட்டு கொடுக்கல. திமுக ஆட்சி நல்ல ஆட்சி, விவசாயிகளுக்கு பாதுகாப்பான ஆட்சின்னு சொல்லி வேல்முருகன் சொல்றாரு. இதே திருவண்ணாமலை பக்கத்துல தான் இருபத்தி நாலு பத்தொன்பது விவசாயிகள் மேல குண்டாஸ் போட்டாங்க. இந்த ஆட்சி எப்படி விவசாயிகள் நன்மையான ஆட்சின்னு தெரியல. இதே நெய்வேலியில தான் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களை விவசாயிலேருந்து பறிச்சாங்க. வேல்முருகன் அவன் போராடுறாரு. அப்படிப்பட்ட ஆட்சி எப்படி விவசாயிகளுக்கு பாதுகாப்பான ஆட்சி நல்ல ஆட்சின்னு எனக்கு தெரியல. இதே வட மாவட்டங்களில் பல விவசாய நிலங்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரம் அந்த எட்டு வழிச்சாலை நாலு வழிச்சாலை அப்படின்னு பறிக்குது. அதுக்கும் வேல்முருகன் போராடுறாப்புல. ஒரு பக்கம் விவசாயிகளுக்கு நல்ல ஆட்சின்னு சொல்லி சொல்றாப்புல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் முதலமைச்சரை பெருமையாக பேசுறாரு. முதலமைச்சர் விட்டு கொடுக்கல, திமுகவையும் பெருமையாக பேசுறாரு, திமுக விட்டு கொடுக்கல. மேடையில் பேசும்போது திமுகவை எதிர்க்கிற உரிமை எனக்கு இல்லையா, அது என் தாய் கழகம் அப்படின்னு பேசுறாப்புல, விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஏன் உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவியை அண்ணி எப்படி இருக்கீங்க அண்ணிட்டு சொல்லுங்கண்ணே, அண்ணிட்டு அவர் உதயநிதி ஸ்டாலின் இவருக்கு பதினஞ்சு வயசு இளையவர், உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி இவருக்கு இருபது வயசு இளையவங்க. ஆனால் அண்ணிங்கிறாரு, மரியாதை நிமித்தமா சொல்றாரு. அதனால தப்பு இல்லை, அண்ணன் சொல்ல முடியும், வேற எதுவும் சொல்ல முடியாதுல்ல.
என்ன இடையா என்னமோ கே கூன்றான் என்னங்க?
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
இப்படி திமுக கூட இணக்கமா இருக்கக்கூடிய, திமுக ஆட்சியினுடைய தவறுகளை கூட கடந்து திமுக குறித்து புகழ் பாடக்கூடிய, திமுக குறித்து மேடைகளில் கூட பெருமையாக பேசக்கூடிய வேல்முருகன் அவர்களையே இழிவுபடுத்துறீங்க அப்படின்னா நீங்க மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களை எப்படி நடத்துவீங்க? வேல்முருகன் அவர்களை இழிவுபடுத்த வேண்டிய, ஒருமையில பேச வேண்டிய, உட்காரு கத்தி பேசுனா நீ பெரிய ஆளா வேல்முருகா உட்காரு இப்படிலாம் சொல்றதுக்கு ஒரு அமைச்சருக்கு என்ன தகுதி இருக்கு? இதை எல்லாவற்றையும் தாண்டி வேல்முருகன் வெளியே வந்து கூட என்ன சொல்றாருன்னா, திமுகவுடைய அமைச்சர் சேகர் பாபு என்ன விமர்சனம் பண்ணான்னு சொல்ற அந்த கண்ணியம் கூட சேகர் பாபு இல்லை. திமுகவோட அமைச்சர் சொன்னா திமுக கலங்க வந்துடக்கூடாதே.
தமிழ்நாடு முதலமைச்சர் கலங்க வந்துடக்கூடாது. திமுக கூட்டணியில் உதயசூரியன் சின்னத்தில் நின்று நம்ம ஜெயிச்சிருக்கோம், திமுக கட்சிக்காரன் போட்ட ஓட்டில் நம்ம ஜெயிச்சிருக்கோம், திமுக தயவுல தான் இன்றைக்கி எம்எல்ஏவா இருக்கிறோம். நாளைக்கு வேறு நம்ம நாலஞ்சு சீட்டு வேறு கேட்க கேட்க கேட்கணும்னு சொல்லியிருக்கோம். நாலு சீட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லி நாலஞ்சு பேர் நம்மகிட்ட நம்பி வந்திருக்காங்க. அவங்கள வேறு ஏமாற்றி கூட்டு வந்திருக்கோம். இப்போ ஒரு சீட்டு தான் நமக்கு தருவாங்க அப்படின்னா அந்த நாலு பேர் எங்கே போவாங்கன்னு தெரியாது பாவம். அப்போ அதுக்கெல்லாம் நம்ம சமாளிச்சாக வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அந்த சூழ்நிலையில கூட திமுகவை வேல்முருகன் விட்டு கொடுக்காம தன்னை இழிவுபடுத்திருக்காங்க, அதிக பிரசங்கமா பேசாத நீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க, உட்காரியாயோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வேல்முருகா கத்தி பேச வச்சுக்காத அப்புறம் வேற மாதிரி நடந்து போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சட்டசபையில் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் முன்னால் வச்சு ஒரு கட்சியினுடைய தலைவர் வன்னிக்காட்டு பிரபாகரன் அப்படிங்கிற பேரெடுத்த இவரை சட்டசபையில நடு சந்தியில வச்சு அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அப்படி இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி திமுக அமைச்சர் என்னை அசிங்கப்படுத்திட்டாரு, திமுக அமைச்சர் என்ன உரிமையில திட்டாருன்னு சொன்னா அது திமுக கெட்ட பேர் வந்துடும், கூட்டணி தர்மத்துக்கு அது எதிரானது, அது அதர்மம் ஆயிரும், தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் பின்பு அப்படிங்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ற அப்படின்னா, அதிமுகவை நான் சார்ஜ் பண்ணேன், அதிமுகவை நான் கேள்வி கேட்டேன், அதிமுக ஆட்சி காலத்துல தமிழர்களுக்கு எதிராக ஒரு அரசாணை கொண்டு வந்தாங்க, எந்த மொழியில எந்த மொழிக்காரனா இருந்தாலும் தமிழ்நாட்டில் தேர்வு எழுதி அரசு தேர்வு எழுதி உள்ள போகலாம், தமிழ்நாடு அரசு பணியில் வரலாம் அப்படிங்கிற முறையை கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி அதிமுகவை நான் கேள்வி கேட்டேன். அதனால இவர் முன்னாள் அதிமுக அமைச்சராக இருப்பதனால, அதிமுக கூட இவர் இப்போது இணக்கமா இருக்கிறதுனால அதிமுகவை காப்பாத்துறதுக்காக சேகர் பாபு வந்து என்ன பேசி காதுகள் பாவம் இல்லையா?
சகித்துக் கொள்ள முடியாத கடந்த கால அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு வந்த சேகர் பாபு அதிமுக அமைச்சர்களோடு, அதிமுக முன்னாள் அமைச்சர்களோடு நெருக்கமா பழகிறவர்கள் அதிமுகவை காப்பாற்றுவதற்காக அவர் என்னை விமர்சனம் செய்கிறார். நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
சேகர் பாபு அதிமுகவோட முன்னாள் அமைச்சராக இருப்பதனாலையும் அதிமுக நெருக்கமா இருக்கிறனாலையும் வேல்முருகன் அவர்கள் அதிமுகவை கேள்வி கேட்டதுனால அதிமுகவை காப்பாத்துறதுக்காக சேகர் பாபு எந்திரிச்சு, யாரு திமுகவோட அமைச்சர் சேகர் பாபு எந்திரிச்சு வேல்முருகன் அதிமுகவுக்கு எதிராக பேசுனதுனால அதிமுகவை காப்பாற்ற இவர் பேசி இவரை உட்கார வச்சாராம். அதாவது உருட்டுனே உன் மனசுக்கு உருட்டு குறையே வராது உனக்கு.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
அதாவது மதில் மேல் பூனைம்பாங்க, எதிர்த்தா ஆமாடா ஆமாடான்னு எதிர்க்கணும், பம்மிட்டா அமாவாசை மாதிரி பம்மிடணும். ரெண்டு தான் இருக்கு. நான் எதுக்கவும் செய்வேன், சூனா பானா அப்படின்னு நிற்கக்கூடாது. வர்ற வரைக்கும் லாபம், எரியிற வீட்டில் புடுங்குற வரைக்கும் லாபம் அப்படின்னு நிற்கக்கூடாது. இப்போ வேல்முருகன் அவர்கள் வந்து உண்மையிலேயே உளமாற திமுகவை எதிர்த்திருந்தா வேல்முருகன் கேட்கிற கேள்விகளுக்கு சட்டசபையில பதில் சொல்லித்தான் ஆகணும். வேல்முருகன் அவர்கள் மேடையில ஒண்ணு, உள்ள ஒண்ணு, உள்ள ஒண்ணு, வெளியே ஒண்ணு, மேடையில ஒண்ணு. இன்னைக்கு திமுகவை எதிர்க்கிற வேல்முருகன் நாளைக்கே மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் கூப்பிட்டு பேசினா முடிஞ்சுச்சு. திமுகவை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, கூட்டணி கட்சியான விசிகா கம்முன்னு உட்காந்துருக்காங்க. கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் என்னென்ன பேசுகிறோம் கம்முன்னு இருக்காங்க. காங்கிரஸ் உம்முன்னு இருக்காங்க. மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க. ஒரு நல்ல பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்காங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்காங்க. நீ மட்டும் எப்படி பேசுவ? ஓ, எல்லாருக்கும் பண்ணதப்ப உனக்கு பண்ணேன். அஞ்சு கொலக்கட்டை பிடிச்சி ஆளாருக்கு ஒரு கொலக்கட்டை கொடுத்த மாதிரி தான் உனக்கு ஒரு கொலக்கட்டை கொடுத்தேன். எல்லாரும் உதவி சுனிச்சத்தில் போட்டு நீயும் போட்டி போட்ட. எல்லாருக்கும் செலவு காசு கொடுத்து உனக்கும் கொடுத்தேன். அவங்க எல்லாம் விசிகா கம்முன்னு கிடக்கு, கம்யூனிஸ்ட் கம்முன்னு கிடக்கு, காங்கிரஸ் கம்முன்னு கிடக்கு கிடக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கம்முன்னு கிடக்கு, கொங்கு நாடு மக்கள் கட்சி கம்முன்னு கிடக்கு. எல்லாம் கம்முன்னு கிடக்கும்போது நீ மட்டும் ஜம்முன்னு எந்திரிச்சு கேள்வி கேட்டனா எங்களுக்கு பதறமா பதறாதா? அதுதான் அவங்களோட இருக்கும். எல்லா பிள்ளைகளுக்கும் மாதிரிதான் உன்னையும் பார்த்தேன், ஒரு அப்பாவா பார்த்தனப்பா, நீ மட்டும் ஏற்று கேள்வி கேட்கிறியப்பா அப்படின்னு அப்பா ஸ்டாலினுக்கு ஒரு கோவம் வந்து அதிக பிரச்சனை பேசாத அப்படின்னு கேட்டிருக்காப்ல.
இல்ல கொடுக்கத்தான் உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? கொடுக்கறதுக்கு எனக்கு அருகதை இல்லைன்னாலும் வாங்கிக்கிறதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. நீ என்னுடைய பிள்ளை.
அதிகாரம் மிக வலிமையானது, அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. ஆனா அந்த அதிகாரம் சுயமரியாதையோட, தன்மானத்தோட, கௌரவத்தோட, மக்களோடு மக்களாக நின்று, மக்கள் களத்தில் நின்று, மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு வரணும். இப்படி கூட்டணி வைக்கிறங்கிற பேர்ல கொள்கையை சமரசம் பண்ணி ஜெயிச்சா நமக்கு அதிகாரம் கிடைக்கும், அந்த அதிகாரத்தை வச்சு மக்களுக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு எம்எல்ஏ வாங்கினா இதுதான் நடக்கும். அசிங்கப்படணும், அவமானப்படணும், வெக்கப்படணும், வேதனைப்படணும், துக்கப்படணும், துயரப்படணும், தொண்டையை கவும் கவத்தான் செய்யும்.
கேவலப்பட்டு ஒரு பிச்சைக்காரனை விட படாத பாடுபடுவீங்க.
சட்டசபை என்பது நம் கருத்தை பதிவதற்கு, கருத்தை பதிவு பண்ணும்போது தன்மானத்தோட பதிவு செய்யணும், சுயமரியாதையோட பதிவு செய்யணும். கேட்கிற கேள்விகளுக்கு சட்டசபை நடுங்கணும். நீ வெளியே போ, நீ உட்காரு, நீ எங்க தயவுல தானே ஜெயிச்சிங்க எப்படின்னு அவமானப்பட்டு நின்று கேட்பது என்பது அண்ணன் வேல்முருகனுடைய அந்த அனுபவத்திற்கு அது உண்மையிலே அசிங்கம்தான். வேல்முருகனுடைய மக்கள் பணிக்கும் இது அசிங்கம்தான். வேல்முருகனுடைய எழுப்பிய கேள்விகள் நியாயமானது, யாரும் எந்த மறுத்துக்கு சொல்ல முடியாது. அவர் கேட்ட கேள்விகள் நியாயமான கேள்விகள். ஒரு தமிழனாக, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு தமிழ் சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளை முக்கியமான சாதிவாரி கணக்கெடுப்பாக இருக்கலாம், இல்லை அரசு தேர்வில் தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறதும் ரெண்டுமே தலையாய பிரச்சனையை கையில் எடுத்திருக்காரு. ஆனால் அதை கேட்கிற இடத்துல அவர் இல்லை. ஏன்னா திமுக கூட்டணி வைத்து திமுகவோட கலந்து நின்னதுனால, மேடைகளில் திமுகவை புகழ்வதனால அவரால் தன்னுடைய கேள்விகளை நியாயமாகவும் கேட்க முடியல. இவன் நம்மால் தானே, நம்மகிட்ட தானே ஓட்டு வாங்கிட்டு போனா, நம்மகிட்ட தானே காசு வாங்கிட்டு போனா, நம்ம கூட கூட்டு வச்சு நம்மளை நம்மளையும் ஏற்று பேசுறானே அப்படின்னு திமுகவும் என்ன சொல்லுது, இவர் அதிக பிரச்சனமா பேசுறதா திமுக சொல்லுது, திமுக அதிகார திமிரில் பேசுது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.